ஐயம் தெளிவோம் நிகழ்ச்சியில அடிப்படையில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பல வகையான கேள்விகளுக்கு ஒவ்வொரு பகுதியில் வந்து சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் விளக்கம் அளிச்சிட்டு இருக்காங்க. கடந்த பகுதியில் வந்து சுக்கை எப்படி சுத்தி பண்றது, மொத்தம் நான்கு வழிமுறைகள் சொல்லி கொடுத்தாங்க. அதை இப்போ எப்படி மருத்துவத்துக்கு பயன்படுத்த போறது அப்படின்றத ஐயாட்ட கேட்க போறோம். ஐயா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த வழிமுறையில எல்லாருமே வந்து சுக்கை சுத்திப்படுத்தியாச்சு. அதுவே ரொம்ப கடினமாக தான் எல்லாம் செய்திருப்பாங்க. ஆனால் அது எப்படி மருத்துவத்துக்கு பயன்படுத்துறது, எது கூட எதை சேர்க்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்கு. அதை தெளிவாக சொல்லுங்க.
அதாவது இப்போ வந்து எருமை சாணியில் சுத்தம் பண்ணோம் இல்லையா?
ம் ஆமாம்
மனித உடம்பு வாத பித்த கபம். இப்போ கபத்தை எடுத்துப்போம். கபம்னா என்ன? சளி பிடிக்குது, ஆஸ்துமா வருது, அதுக்கப்புறம் வந்து தும்மிட்டு இருக்கும், மூக்கு ஒழுகுது, இருமல் வருது. இதெல்லாம் கப உடம்புக்கு உரிய நோய் அறிகுறிகள். இப்போ கபம் இருந்தால் என்ன செய்வது? sukku வந்து சூடு, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எருமை சாணியில் சுத்தம் செய்த sukku இருக்கிறது, அது மருந்தாக மாறுகிறது. அது மருந்தாக மாறுகிறது. யாருக்கு மருந்தாக மாறுகிறது என்று பார்த்தால் கப நோயாளிகளுக்கு மருந்தாக மாறுகிறது. இந்த கப நோயாளிகள், கபம் அதிகரித்திருக்கிறது, உடம்பு குளிர்ச்சியாகிவிட்டது, அப்படியே ஜில்லுன்னு இருக்கு, சளி ஊற்றிக்கிட்டே இருக்கு, இப்படிப்பட்டவங்க இந்த எருமை சாணியில் சுத்தம் செய்யப்பட்ட sukku தூள் இருக்கிறது அல்லவா, இந்த தூளை நீங்கள் வந்து பாலில் கலந்தோ இல்லை உணவில் கலந்தோ இல்லை வெந்நீரில் கலந்தோ இப்படி குடிச்சிங்கன்னா இந்த கப கப உடம்புக்கு இது வந்து ஒத்துக்குது. கபம் வந்து வெளியேறுது, சளி அறுத்து விடுது, அதுக்கப்புறம் இயல்பாக சுவாசம் பண்ண முடியுது. இதெல்லாம் நடக்குது.
ஐயா, இப்போ கப உடம்பை பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ உடம்புல வந்து மூணு வகை இருக்குது, வாதம், பித்தம் அப்படின்றீங்க. அப்போ பித்தம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா இந்த sukku அதுக்கு பயன்படுத்த முடியுமா?
கண்டிப்பாக முடியும். ஏன் முடியாது? கடவுள்கிட்ட போயிட்டு காசு கொடுக்கணும்னு கேட்கலாம், இன்னொருத்தனுக்கு காசு கொடுக்காதன்னு கேட்கலாம், ஏன்னா என்னை நல்லா வச்சிருக்கணும்னு கேட்கலாம், என் குடும்பத்தை நல்லா வச்சிருக்கணும்னு கேட்கலாம், உலகத்தை நல்லா வச்சிருக்கணும்னு கேட்கலாம், எல்லாமே கேட்கலாம்ல கடவுள்கிட்ட. அதே மாதிரி தான் இந்த மஞ்சளில் சுத்தம் செய்யப்பட்ட sukku இருக்கிறது, இது பித்தத்தை போக்குகிறது. இந்த கண்ணில் நீர் எரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். பித்தம் அதிகரித்தாவே நோய் அதிகரிச்சிருங்க. நான்காயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளில் நான்காயிரம் வியாதிகள் வந்து பித்தம் அதிகரிப்பால் வருகிறது என்று சொல்கிறார்கள். உடல் அதிகப்படியான உஷ்ணம் அடையவே கூடாது. வெப்பம் அதிகரிச்சிச்சுன்னா வந்து தண்ணி இருந்தாலும் வற்றி போகுது, செடியெல்லாம் காஞ்சி போகுது, புரியுதுங்களா? அதனால் வெப்பத்தை உடம்பில் அதிகமாக தேக்கக்கூடாது. அப்படி தேங்கி உஷ்ணம் அதிகரிக்கும் பொழுது மஞ்சளில் சுத்தம் செய்யப்பட்ட sukku இருக்கிறதே, அந்த சுக்கை பசும்பாலில் போட்டு குடித்தால் அந்த பித்தம் குறைகிறது.
எவ்வளவு அற்புதம் பாருங்க. sukku சூடு மஞ்சளில் சுத்தம் செய்யப்பட்ட பிறகு பித்தத்தை தணிக்கிறது ஐயா. எருமைப்பாலில் சுத்தம் செய்தால் அது என்ன செய்கிறது? கபத்தை அறுக்கிறது. அதே மஞ்சளில் சுத்தம் செய்தால் ஒரு பொருள் சுத்தம் செய்கின்ற முறையை வைத்து என்னென்ன நோய்களை தீர்க்கிறது. இந்த மஞ்சளில் சுத்தம் செய்தால் பித்தம் தீரும் என்று நம் தமிழன் சொல்லி வைத்தானே, எந்த ஆய்வுக்கூடத்தில் இதை கண்டுபிடித்திருப்பார்கள் என்கின்ற கேள்வி வருகிறதா இல்லையா? நான் ஏற்கனவே பலமுறை சொல்லுகிறேன், சித்தர்கள் என்பவர்கள் ஞானத்தின் பார்ப்பட்ட அறிவாளிகள். உலகத்தினுடைய முதல் விஞ்ஞானிகள் யார் என்று சொன்னால் கொங்கணரும் கோரக்கரும் திருமூலரும் அகத்திரியும் பாம்பாட்டி சித்தரும் புலிப்பாணி சித்தரும் தான். இந்த பதினெட்டு சித்தர்கள் தான் உலகத்தினுடைய முதல் விஞ்ஞானிகள். அந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் இருக்கிறது இன்றைக்கு வரைக்கும், ஏன் இனிமேலும் எந்த மனிதனாவது கண்டுபிடிக்க முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. மஞ்சளில் சுத்தம் செய்யப்பட்ட sukku பித்தத்தை போக்குகிறது என்றால் நான் சவால் விட்டு சொல்லுகிறேன், நீங்கள் எந்த ஆய்வு கூடத்திலும் இதை பரிசோதனை செய்து கொள்ளலாம். இந்த முடிவுதான் வரும், இந்த முடிவுதான் வரும், மாற்றி முடிவு வராது. நீங்கள் ஆய்வுக்கூடத்தில் பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்கள் செலவழித்து இதை கண்டுபிடிக்கிறீர்கள். எந்த ஆய்வுக்கூடமும் இல்லாத போது இதை இப்படி சுத்தம் செய்து பித்த உடம்புக்கு சாப்பிட்டால் பித்தம் குறைகிறது என்று சொல்லியிருக்கிறானே, இந்த அறிவியல் தமிழா உன்னுடைய அறிவியல், உன் பாட்டனுடைய அறிவியல், உன் பூட்டனுடைய அறிவியல். நீ தமிழன், உன் இனம் தமிழ், உன் மொழி தமிழ், உன் கலாச்சாரம் தமிழ், உன் பண்பாடு தமிழ், உன் தொன்மை தமிழ். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்னான் பாவேந்தர் பாரதிதாசன். அந்த தமிழின் பார்ப்பட்ட மருத்துவம் இந்த சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவத்தில் இல்லாத அறிவியல் இந்த உலகத்தில் எந்த மருத்துவத்திலும் இல்லை. உலகில் தோன்றிய முதல் மொழி, உலகில் இந்த மொழி தோன்றி இருக்கிறது என்று சொன்னால் இதில் தான் முதல் மருத்துவம் வந்திருக்க வேண்டும். இந்த மருத்துவத்திற்கு அப்பால் தான் எல்லா மருத்துவமும். உனக்கென்று ஒரு மருத்துவம் இருக்கிறது, அதை மறந்து போனதால் தான் உன் தாயை மறந்தாய். உன் தாயை மறந்ததனுடைய விளைவுதான் உன் தாய் தாய்தான், உன் வளர்ப்பு தாய் என்பவள் வளர்ப்பு தாய்தான். உன் தாயினுடைய சொத்து உன் வளர்ப்பு தாய்க்கு கிடைக்காது. உன் வளர்ப்பு தாயினுடைய சொத்து உனக்கு கிடைக்குமா என்றால் கிடைக்காது, அவர்கள் பிள்ளைக்குத்தான் போகும். இந்த தமிழ் என்பது உன் உயிர். இந்த உயிரில் கலந்த மருத்துவம், இந்த உயிரில் கலந்த மருத்துவத்தை நீ பயன்படுத்தினால் உன் உயிர் நிலைத்திருக்கும். அந்த உயிரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அல்மா சித்த மருத்துவமனைக்கு உண்டு. எண்ணற்ற வைத்தியர்கள் இதை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். வைத்தியர் எனக்கு சொல்லிக் கொடுக்கிறார், நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன், நீ மற்றவருக்கு சொல்லிக் கொடு. இந்த காணொலியை பார்த்துவிட்டு அப்படியே நீ மட்டும் பயன்படுத்தி கொண்டிருந்தால் நீ சுயநலவாதி, நிச்சயமாக நீ தமிழனாக இருக்க மாட்டாய்.
நிச்சயமாக தமிழனாக இருக்க மாட்டாய். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னானே அவன் தமிழன். ஏன் என்று சொன்னான் தெரியுமா? என் அறிவு அத்தனையும் இந்த உலகத்துக்கு சொந்தம் என்று சொன்னான். தமிழா, நான் சொல்லிக் கொடுக்கிறேனே என்னுடையது அல்ல. எனக்கு முன்னால் ஒரு வைத்தியர் சொல்லிக் கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு முன்னால் அவர்களுக்கு இன்னொருவர் சொல்லிக் கொடுக்கிறார்கள், வழி வழியாக வந்து கொண்டிருக்கிறது. நீயும் இதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடு. இது நீ தமிழுக்கு செய்யக்கூடிய சேவை. சேவை என்பதை விட கடமை என்று சொல்லுவேன். கடமை ஆற்றினால் கடவுளிடம் போவாய், கடமை ஆற்றினால் கடவுளிடம் போவாய், காயமை புரிந்தால் கடவுள் தண்டிப்பார். இதுதான் உண்மை, புரிந்து கொள்ளுங்கள்.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி இதை பார்த்து கத்துக்கிறத விட சொல்லிக் கொடுக்கறது அப்படின்றது நீங்க சொல்லும் போதே அந்த உணர்வு எங்களுக்கு வந்துருச்சு. யாராவது சொல்லிக் கொடுக்காம இருக்க முடியுமா? நானே வந்து பல பேத்துக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அந்த அளவுக்கு அடிப்படையில எங்களுக்கு சில நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு, அடுத்தடுத்த பகுதியில் உங்கள்கிட்ட கேட்கிறேன், சரிங்களா?
எல்லாருக்கும் போகணும் தம்பி, யாருமே மருத்துவமனைக்கு போகக்கூடாது. கல்விச்சாலைகள் தான் பெருக வேண்டும், மருத்துவமனைகள் பெருகக்கூடாது. இது மனித குலத்துக்கு நல்லது அல்ல.
இன்றைய பகுதியில சுக்கை எப்படி சுத்தப்படுத்துறதை தவிர அதை எப்படி மருத்துவத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்ற அழகான விஷயங்களை வந்து நம்மளோட சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் ரொம்ப அழகா விளக்குனாங்க. அதை நிச்சயமா மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்களும் வலியுறுத்தினாங்க. நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு பயன்படுத்திட்டு மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அடுத்த கேள்விகளோட உங்களை சந்திக்கிறோம்.